Hello friends, welcome back to my channel S K D Stitching. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சுடிதார் பேண்ட்டில் அடிப்பகுதியில் கால் பகுதி வரும் இல்லையா, அதில் நம்ம டாப்போட கிளாத் எடுத்து அதில் ஸ்டிச் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, சுடிதார் பேண்ட்டில் எப்படி நம்ம துணி பத்தலை அப்படின்னா அதில் நம்ம எவ்வளோலாம் வந்துட்டு கிளாத் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எப்படி வந்து ஜாயின் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட்டாக ரெண்டு வீடியோலையும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் அந்த சுடிதார் பேண்ட்டை கண்டினியூவாக நீங்கள் தைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் டாப்பில் இருக்கிற கிளாத்தை ஒரு மூணு இன்ச்சு அகலத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே சுடிதார் பேண்ட்டில் அடி கால் பகுதி வரும் இல்லையா, நம்ம கால் பகுதியில் எப்பயுமே வந்துட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே துணியை நம்ம விட்டு தான் வந்து கட் பண்ணுவோம். சில நேரங்களில் நம்மளுக்கு துணி பத்தாமல் போனாலோ அல்லது நம்மக்கிட்ட தைக்க கொடுக்குறவங்க நீங்கள் எனக்கு டாப்போட துணி எடுத்து எனக்கு காலில் மாடலாக வச்சு கொடுங்க அப்படின்னாலும் நம்ம இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சுடி டாப்போட துணியை மூணு இன்ச் அகலத்துக்கு எடுத்துகிட்டு பேண்ட்டோட ராங் சைடில் வச்சு தைக்கிறேன். ராங் சைடு வந்துட்டு அந்த ராங் சைடு மேலே இந்த துணி இருக்குது பாருங்கள், டாப்போட துணியை நல்ல சைடு உள்ளேயும் ராங் சைடு வெளியவும் இந்த மாதிரி வச்சு தைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, செட்டாக நம்மளுக்கு சுடிதார் வந்து போடுறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இதை வந்து யாரும் லேஸில் வந்து விரும்புறதில்ல. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி போடுறத வந்து விரும்புவாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்துட்டு டாப்போட துணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது ஆல்ரெடி. அதில் கிடைச்ச அந்த சின்ன சின்ன துணியை வச்சு நான் ஜாயின் பண்ணி இந்த பேண்ட்டில் இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுறப்ப கொஞ்சம் பட்டையாக வேணும் அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை சின்னதாக போதும் அப்படின்னா நம்ம ரெண்டு இன்ச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு இன்ச்சு நம்ம மடித்து தைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ராங் சைடில் தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பேண்ட்டு வந்துட்டு நல்ல சைடில் இப்போ நம்ம திருப்பிக்கலாம். நல்ல சைடில் நம்ம திருப்பினோம் அப்படின்னா அந்த ராங் சைடில் உள்ளே நம்மளுக்கு இந்த மாதிரி தான் துணி வந்து வரும். அதை நம்ம நல்ல சைடில் வச்சு இப்போ நம்ம தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அமுக்கு தையல் நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தையல் வந்து பிரியாது. ஏன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து தைச்சது வந்து ஒரே ஒரு தையல் தான் தைச்சிருப்பேன். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு தைக்கிறப்ப இன்னும் வந்து துணி வந்து ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு இருக்கும், தையல் வந்து பிரிஞ்சு வராது. இப்போ பேண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு சைடுமே கால் பகுதியில் ரெண்டு சைடுமே கொஞ்சம் துணி பத்தலை. ஆனாலும் எனக்கு இந்த அகலம் வந்து அவங்களோட கால் அகலத்துக்கு வந்து இந்த டாப்போட துணி வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறனால நான் வந்து வச்சு தைச்சிட்டேன். இந்த ரெண்டு சைடும் கொஞ்சம் துணி இல்லை பாருங்கள், ப்ரௌன் கலரில் தெரியுது இல்லையா? அதை வந்து நம்ம பேண்ட்டை வந்து ஃபினிஷிங் பண்ணுறப்ப அந்த தையலுக்கு வந்து அந்த துணி வந்து போயிடும். அதனால் வந்துட்டு கரெக்டாக அவங்களுக்கு கால் பகுதிக்கு தேவையான துணியை மட்டும் கரெக்டாக நான் எடுத்து ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் துணியெலாம் நம்ம சேர்த்து தைக்கிறப்ப எதுக்காண்டி தைக்கலாம் அப்படின்னா, பேண்ட்டு துணி பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டாப்போட துணி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கால் பகுதியில் ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது மேலே இடுப்பு பகுதியிலையுமே நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு ஜாயின் பண்ணி தைச்சிக்கலாம். சுடிதார் டாப் வந்து நம்மளுக்கு துணி வந்து கொஞ்சம் கூட இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பேண்ட்டு பிட்டுக்கு துணி பத்தாதப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த எண்டில் வரப்பையும் நம்ம கொஞ்சம் தையல் வந்து ஸ்ட்ராங்காக போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம அழகாக நம்மளுக்கு தேவையான சின்னதாக வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு மடிப்பு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு மடிப்பு மடிக்கிறேன். அதே இன்னொரு ஒரு மடிப்பு வச்சுட்டேன் அப்படின்னா அந்த கால் பகுதியில் நம்மளுக்கு சின்னதாக பட்டையாக அழகாக வந்துடும். இல்லை ரொம்ப பெருசாக பட்டையாக வேணும் அப்படின்னா இந்த கிளாத்துக்கு அடியிலேயே நீங்கள் இன்னொரு கிளாத் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் மடித்து வந்து தைச்சிக்கலாம். இப்போ இதை நான் ரெண்டாக மடித்து இதை அப்படியே வந்து இதுக்கு மேலே ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நம்ம பேண்ட்டில் தைக்கிறப்ப ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பேண்ட்டு. ஆனால் நம்ம இந்த டிசைன் வச்சு நம்ம தைக்கிறப்ப நம்ம வேறு எந்த சுடி டாப்புமே வந்துட்டு போடுறப்ப செட்டு ஆகாது. ஏன்னா நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே நம்மக்கிட்ட பேண்ட் வந்து ஒரு நாலு கலரில் தான் மோஸ்ட்லி அதிகமாக வந்து எல்லாருமே இப்போ அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. Black pant, white pant, sandal colour, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெரூன் கலர், இதெல்லாம் ப்ளெயினாக இருக்கிறப்ப நம்ம மேலே டாப் வந்து எந்த கலர்னாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே தையலை வந்து தைச்சிக்கலாம். இப்போ இந்த பேண்ட்டோட கால் பகுதியில் நம்ம தைக்கிறப்ப மொத்தம் ஒரு நாலு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்து அந்த கால் பகுதியில் துணி கிழியாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நாலு தையல் தைக்கலாம் அல்லது அஞ்சு தையலும் நம்ம தைக்கலாம். அது அது வந்துட்டு உங்களோட விருப்பம். இப்போ நான் ஆனால் நான் வந்துட்டு இப்போ நாலு தையல் தான் இப்போ நான் வந்து தைக்க போகிறேன். இந்த நாலு தையல் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஓகே, இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு கால் பகுதிக்கான அந்த சுடிதார் டாப் கிளாத் எடுத்து இப்போ நம்ம தைச்சாச்சு. ஒருவேளை இந்த பேண்ட்டில் உங்களுக்கு துணி அதிகமாக இருந்தது அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் துணியை வந்துட்டு ஜாயின் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம். அதாவது உயரம் கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் பேண்ட் வந்து அளக்கிறப்ப உங்களுக்கு உயரம் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா பேண்ட்டை வந்து நம்ம கட் பண்ண பிறகு கிடைக்கிற சின்ன சின்ன பீஸை வச்சு நம்ம ஜாயின் பண்ணி இந்த மாதிரி கால் பகுதியில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் கலரில் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு ஃபைனலாக ஒரு தையல் வந்து நம்ம போட்டுருவோம். இந்த தையல் வந்து நம்ம போடுறப்ப ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக போட்டுக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்க கிளாத்து மேலேயே நீங்கள் லைன் போட்டுட்டு அந்த லைனுக்கு மேலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப பொறுமையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நான் நாலு தையல் வந்து நல்லா அழுத்தமாக தையல் வந்து போட்டுட்டேன். இப்போ ஒரு சைடில் இருக்கிற கால் பகுதிக்கு நம்ம இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் ஒரு சின்ன கேப் இருந்தனால அஞ்சாவது தையலும் நம்ம தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு தையல் இப்போ நான் தைச்சிட்ருக்கேன். நம்மளுக்கு இன்னும் இதில் நம்மளுக்கு அழுத்தம் வேணும் அப்படின்னா, அதாவது கனமாக அந்த கால் பகுதி வந்து வேணும் அப்படின்னா உள்ளே வந்து நம்ம துணி வச்சு தைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தைச்சிக்கலாம். இது தைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஓகே, இப்போ இதையும் நான் வந்து தைச்சி முடிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு கால் பகுதியவும் நம்ம தை தைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கலை. நம்ம அதை வந்து ரொம்ப பொறுமையாக நம்ம கற்றுக்கணும். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம கால் பகுதியில் ரெண்டு சைடுமே நம்ம தைச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நான் அவங்க கால் அகலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த டாப்போட துணி வச்சுருந்தனால எக்ஸ்ட்ரா உள்ள பகுதியை நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே நம்ம தைச்சி தைச்சி இந்த பேண்ட் வந்து முடிக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பேண்ட்டை வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுறப்ப இதுலேயுமே நீங்கள் அழகாக ஒரு லைன் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அதுவும் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்பயுமே தையல் தைக்கிறப்ப அமுக்கு தையல் நம்ம தைப்போம் இல்லையா, இதில் இப்போ ஒரு ரெண்டு ஸ்டிச் அப்படியே ஸ்டார்டிங்லேயே நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தையலை நீள வாக்கில் அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் கால் அகலம் எவ்வளவோ அந்த கால் அகலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். மார்க் பண்ணி வச்சு குறிச்சிட்டிங்க அப்படின்னா அது ரொம்பவே ஈஸி. ஓகே, இப்போ நம்ம அப்படியே தைச்சிடலாம்.
இதை தைக்கிறப்ப நான் எப்பயுமே சொல்லுவேன், துணி வந்து தைக்கிறப்ப மெதுவாக நீங்கள் நல்லா இழுத்து விட்டுட்டு தைங்க. இல்லாட்டா சில நேரங்களில் உள்ளே வந்துட்டு துணி வந்து மடங்கி ஸ்டிச்சிங்கில் வந்து வந்துடும். அப்புறம் நம்ம திரும்ப வந்துட்டு அந்த ஸ்டிச்சை வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஆரம்பத்தில் தையல் தைக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நீங்கள் தைங்க. இந்த மாதிரி துணியை வந்து லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா துணியை வந்து இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. எனக்கு இப்போ நூல் வந்துருச்சு. இப்போ நான் திரும்ப நூல் வந்து மாட்டிட்டு அப்படியே நம்ம இப்போ தையல் வந்து போட்டுடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு அப்படியே நேராக தைச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப அந்த பேண்ட்டில் வந்து சென்ட்ரு பாயிண்ட் வந்து பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் சேம் கரெக்டாக வந்து நம்மளுக்கு வரணும். ஏன்னா மாறி வந்துடக்கூடாது. கரெக்டாக வந்து சென்ட்ரு பாயிண்ட்டு நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம லாஸ்ட் வரைக்கும் அப்படியே இன்னொரு கால் சைடும் நம்ம தைச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்து நம்ம ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து அந்த துணியில் அந்த கேப் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருப்போம் எக்ஸ்ட்ரா. அந்த கேப் ஃபுல்லாக வந்து மூணு தையல் அல்லது நாலு தையல் நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து போட்டு கொடுக்கலாம். ஓவர்லாக் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா அந்த கார்னரில் நம்ம ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டுடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம திரும்பியும் வந்து ரெண்டு ஸ்டிச்சு வந்து நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த துணியை வந்து நம்ம திருப்பிடலாம். இப்போ நான் இந்த துணியை வந்து திருப்புறேன். இப்போ துணியை திருப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்திருக்கு. அப்போ நம்மளுக்கு இந்த பேண்ட் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கால் பகுதி, அவங்களோட கால் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு அகலம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா சில பேர் வந்துட்டு பட்டியாலா பேண்ட்டு மாதிரி கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படின்வாங்க. சில பேர் வந்துட்டு அந்த கால் கீழே வந்து நம்மளுக்கு டைட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான அளவில் வந்துட்டு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கால் வந்து ரொம்ப நீட்டாக நம்மளுக்கு வந்துடுச்சு. ஓகே, இப்போ வந்துட்டு சுடிதார் பேண்ட் வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். நம்மகிட்ட இந்த பேண்ட் வந்து நான் தைக்கிறப்ப ஏற்கனவே சொல்லியிருந்தேன், துணி கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் துணி வச்சு தைச்சி அழகாக வந்து ஒரு சுடி பேண்ட் வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay friends, bye, thank you.